திமுக தலைவர்களை கிண்டல் பண்ணி கண்ணதாசன் எழுதின பாட்டை திமுக தலைவர்களே அவங்க வீட்டு கல்யாணத்துல போட்ட சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வார lights camera flashback of Kannadasan சீரீஸ்ல இந்த சம்பவத்தை தான் பார்க்க போறோம். 1967ல தமிழ்நாட்டுல முதல் முறையா காங்கிரஸ் கட்சி தோத்து திமுக ஆட்சிக்கு வர்றாங்க. இந்த தேர்தல்ல தன்னோட சொந்த தொகுதியிலேயே காமராஜர் தோற்கடிக்கப்படுறாரு. தீவிர காங்கிரஸ்காரரான கண்ணதாசன் இதனால ரொம்ப கடுப்புல இருந்தாரு. அதே நேரத்துல ஆட்சிக்கு வந்த திமுக தலைவர்கள் மக்களுக்கு நல்லது பண்றதை விட்டுட்டு அவங்கவங்க வீட்டு கல்யாணத்தை நடத்துறதுலயே முனைப்பா இருந்தாங்க. குறைஞ்சது மாசத்துக்கு 2 கல்யாணமாச்சும் நடந்துரும். நீங்க ஆட்சிக்கு வந்து ஊழல் பண்ணி சம்பாரிச்சு காமராஜர் மாதிரியான ஒரு மாபெரும் தலைவரை தோற்கடிச்சிட்டீங்களேன்னு கோவப்பட்ட கண்ணதாசன் சிவாஜி நடிப்புல வந்த லட்சுமி கல்யாணம்ங்கிற படத்துல தன்னோட ஒட்டுமொத்த கோபத்தையும் தீர்த்துக்கிட்டாரு. சிவாஜி சோவ கிண்டல் பண்ற மாதிரி தொடங்குற பாட்டுல அண்ணா ஆட்சியில நடக்கிற இந்த ஊழல் கல்யாணங்களை கிண்டல் பண்ற மாதிரி வரிகள் எழுதியிருப்பாரு. அதை விட அதுக்கு சிவாஜி பண்ண ஆக்டிங் தான் ஹைலைட்டே.
கண்ணா உன் ஆட்சியிலே கல்யாண சீசன் வரும், அப்புறம்தான் உன்னிடத்தில் ஆம்பிளையின் ரோஷம் வரும்.
இப்படி உங்க வீட்டு கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் மக்கள் பணிகளை பாப்பீங்கன்னு கிண்டல் பண்ணிட்டு ஒரு இளைஞர் காமராஜரை தோற்கடிச்சதுக்காக பாட்டோட முதல் பாதியில இப்படி எழுதி இருப்பாரு கண்ணதாசன்.
தம்பியின் அறிவு யாருக்கு உதவி, தேர்தலில் நின்னா மந்திரி பதவி
அப்படின்னு தகுதி இல்லாதவருக்கு மந்திரி பதவி கொடுத்துட்டீங்கன்னு கிண்டல் பண்ணியிருந்தாரு கண்ணதாசன். இந்த பாட்டு நல்ல ஹிட்டுங்கிறதுனால இந்த கேலி கிண்டல் பத்தி எதுவுமே தெரியாத திமுக தலைவர்கள் தங்கள் வீட்டுல நடந்த எல்லா கல்யாணத்திலையும் இந்த பாட்டை போட்டுட்டு இருந்தாங்க.